ஏம்மா சாப்பிட்டியா?
இல்லை தம்பி, இப்போ தான் டீ குடித்தேன், இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
ஏம்மா நேரம் தவறாம வேலை வேலைக்கு சாப்பிட்டு மாத்திரை போடுமா.
எங்கடா அவன் பொண்டாட்டி வேலையை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து தரா? டீயே இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து தரா, எட்டு மணி ஆகுது.
ஏண்டி சந்திரா அங்கே வாடி. ஏண்டி எங்கள் அம்மா மாத்திரை போடணும்னு தெரியாது, என்ன சாப்பாடு கொடுக்காம உட்காந்துட்டுக்கிற?
இப்போ தான் போய் பசங்களை ஸ்கூலில் விட்டு வர, சாப்பாடு உள்ளதாக இருக்குது, இவங்க போய் சாப்பிட்றது தானே. பார்த்தாடா அவன் பொண்டாட்டி அவன் வேலை செய்கிறேன்னு சும்மா உட்காந்துக்கிறேன்னு என்னை குத்தி காமிச்சு பேசுகிறான். ஏங்க நான் அப்படி எங்க சொன்னேன்? இப்போ ஸ்கூலில் போய் பசங்களை விட்டு வந்தேன், சாப்பாடு உள்ளே இருக்குது போட்டு சாப்பிடக்கூடாதானே சொன்னேன். அதுங்காட்டி உங்கள் அம்மா எப்படிலாம் கதை மூட்டி விட்டு நமக்குள்ளே சண்டை உண்டாக்குறாங்க பார்த்தியா?
வாயை மூடுடி, போ ஒழுங்கு மரியாதை சாப்பாடு எடுத்துட்டு வந்தாடி எங்கள் அம்மாவுக்கு.
அவங்க அம்மா சொல்கிறதே வேத வாக்கு. எல்லாத்தையும் பொழத்தையும் சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே சண்டை மூட்டி விட்டுட்டான். என்னை திட்டு வாங்கி வைக்கணும்னு அதுக்கு தூக்கமே வராது.
நீ சாப்பிட்டு மாத்திரை போடுமா, நான் வேலைக்கு கிளம்புறேன், பார்த்து பத்திரமா இருந்துக்க.
சரி பாஸ்கர், பார்த்து பத்திரமா போயிட்டு வா தம்பி.
சரிம்மா நான் வரேன்.
பொண்டாட்டி இங்கே தான் குத்துக்கலாட்டு நின்றுட்டுக்கிறேன். ஒரு வாரத்தை போயிட்டு வரேன்னு சொல்கிறதா இல்லை, அவங்க அம்மாட்ட மட்டும் ஆயிரம் வாட்டி போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்ட்டு. அத்தை இங்கே தான் உட்காந்துக்கிறீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரட்டா? ஆமாம், கேட்டுதான் எல்லாத்தையும் செய்வா. உங்கள் உட்காந்து கிடக்கணுங்கிறாங்க, நீங்கள் சாப்பாடு எடுத்துட்டு வரணும் காத்துக்கிட்டு. ம் இல்லை நான் முதல்ல வந்து பார்த்தேன், நீங்கள் ஆளை காணோம், அதனால தான். இல்லை மட்டும் வேலை வேலை கரெக்டாக கொடுத்துடுவா. இன்னும் செஞ்சு வச்சுக்கிறேன் அன்னைக்கு. இட்லி சாம்பார் சட்னி அத்தை, மதியத்துக்கு சோறு காரக்குழம்பு செஞ்சு வச்சுக்கிறேன். இட்லியா? நீ சரி இட்லி தான் கல்லாட்ட கிடக்குமே, எப்படி திங்கிறது? எனக்கே பல்லு இல்லை, நீ கொடுக்குற இட்லி எப்படி தான் மென்னு முயங்குவோன்னு தெரியலையே. நான் சொல்கிறத பற்றி அந்த கேள்வி, நேற்று இட்லி தான் செஞ்சேன், நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு பதினஞ்சு இட்லி முழுங்குச்சு லபுக்கு லபுக்குன்னு. இன்னைக்கு நான் கல்லாட்டம் கிடக்குமாமே. ஒரு ரெண்டு ரெண்டு இட்லி மட்டும் எடுத்துட்டு வா, சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கிறேன். இட்லி கல்லாட்டமாக இருக்கும், இதுக்கு இட்லியிலே கல் தூத்து கொடுக்கணும். இந்த கேள்விக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா இந்த மாதிரி நான் சொல்கிற இட்லி கல்லாட்டம் இருக்குமா? முன்னாடி மூணு முணுத்துட்டே போகிறவ. ஒன்றும் இல்லை அத்தை, இட்லி தான் உங்களுக்கு எடுக்க போகிறேன். கேட்குற கிணச்சா இருந்தா கேப்பிலே நெய் வலிக்குதுன்னு சொல்லுவா.
ஏங்க ஆஃபீஸுக்கு போகலையா?
இல்லை பானு, இன்னைக்கு லீவு போடலான்னு இருக்கிறேன்.
ஏன் லீவு? என்ன லீவு? எதுக்காக லீவு போடுறீங்க?
இல்லை பானு, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதான் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்குறேன்.
உங்களுக்கே டயர்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க, நான்லாம் என்ன சொல்கிறது? காலையில் ஏஞ்சி வாசல் தெளித்து பெருக்கி கோலம் போட்டு சோறாக்கி குழம்பு வச்சு துணி துவைச்சி பாத்திரம் விளக்கி எவ்வளோ வேலை செஞ்சுட்டு டயர்டா எனக்கா? நெவர், இல்லவே இல்லை.
நான் நான் சொல்கிற பாரு, வேலை செஞ்சுட்டு நான் எங்கேருந்து அவளுக்கு சோர்வாக இருக்கும்? எனக்கு இது ஃபுல்லாக நோவுது, கை காலம் கலண்டு கீழே விழுந்துடும் போலகுது. ஏண்டி வேலை செஞ்சுட்டு நான் இங்கே பில்டப் போட்டுட்டுக்கிறியா? பில்டப்பு
இல்லைங்க அத்தை, நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்ல வந்தேன், அதுங்காட்டி நீங்களே வந்துட்டீங்க.
நீ எப்படிலாம் பேசுன்னு எனக்கு தெரியும். வித்தார கள்ளி விலை கொடிக்க போனாலாம் கத்தாழ முழு கொத்தோட தச்சிச்சான். அந்த கதை தான் உன் கதை. வேலை சொன்னா போதும் ஒரே ஓட்டமாக ஓடிடுது.
என் புள்ள வேலை செஞ்சு போடா தேய்றான். ஒரு நாள் லீவ் எடுத்துட்டு வீட்டில் இருக்கட்டுமே, அது இவளுக்கு பிடிக்காது. போங்க போங்கன்னு துரத்துவா.
அத்தை அப்புறம் எனக்கு லீவ் கொடுங்க. நான் மட்டும் டெய்லிக்கும் இங்கே வேலை செஞ்சுட்டு கிடக்கறேன்ல, ஒரு நாளாச்சும் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிக்கிறீங்களா? இல்லை.
அப்படின்னா நீ வேலை செய்யற? தின்ட்டு தின்ட்டு போய் தூங்கும், இல்லை கதை பேச போவ. அதானே நீ செய்யற வேலை, அதுக்கு எதுக்கு உனக்கு லீவு?
வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவங்க கிட்ட மாலாது. நம்ம கிளம்பி ஆஃபீஸ்க்கே போக வேண்டியதுதான்.
விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் எந்திரிச்சு வெளியே வர காணாமே.
ராக்காயி, ராக்காயி,
வா சின்ன பிள்ளைக்கா, உள்ள வா.
என்ன பண்ணிட்டு இருக்கிற ராக்காயி?
அது ஒன்றும் இல்லை கண்ணு, அந்த பிள்ளைங்க ஏஞ்சி வரல. சரி அதான் போய் எழுப்பலாமா வேணாமான்னு ஒரே யோசனையா இருக்குது.
ஏன்டி சூரிய வெயில் சுள்ளுன்னு அடிக்குது, இவ்வளோ நேரமாடி விட்டுட்டு உட்காந்துருப்பாங்க தூங்கட்டும்னு.
இல்லக்கா, இப்பதான் புதுசா கல்யாணம் ஆனவங்க. சரி அதான் ஒரே யோசனையா இருந்தது.
பொடி கூறு கட்டவளே, இப்ப இருந்தே கண்டிச்சாதாண்டி ஒழுங்கா இருப்பா. இல்லை எங்க வீட்டுல இருக்கிற மாடு அவளை மாதிரி மதிக்காதவளா இருப்பா. ஒரு வேலை செய்யறதுலடி, காலைல ஏஞ்சதுல இருந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்தேன். அதான் என்ன பண்றியன்னு பார்க்கலான்னு வந்தா நீ என்னன்னா கூறு கட்டத்தனமா இருக்கிறியே, இப்படிலாம் இருக்காது என்ன? சரிடி நான் வரேன், மனசாதான் கூட்டா, நீ பார்த்து நடந்துக்க.
சின்ன பிள்ளைக்கா சொல்றது சரிதான், நம்மளும் எத்தனை நாள் விட்டுட்டு போறது. இருக்கட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன். டேய் சதீஷ், ஏஞ்சி வெளியே வாடா. விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னமும் உங்களுக்கு உறக்க விடல. எங்கடா அந்த மகாராணியை காணோம்? அவளை வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமோ? இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்குனா குடும்பம் விளங்கிடும்.
இல்லைம்மா, அவளுக்கு டயர்டாக இருக்குதுன்னா அதான் படுத்துட்டு இருக்கிறேன். நான் போய் கூப்பிட்டு வரேன்.
ஆமா, உலகத்துல இல்லாத பொண்ணை கட்டிட்டு வந்துட்டான். தாங்கு தாங்கு தாங்கு, எத்தனை நாள் தாங்க நானும் பாக்குறேன். ம் பொண்டாட்டி ஒன்றும் சொல்லிடக்கூடாது, சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவான். அம்மாலாம் பார்த்தா சப்போர்ட் பண்றது இல்லை, பொண்டாட்டிக்கு தான் எல்லா சப்போர்ட்டும். வந்தோடனே எப்படிதான் மயக்கிறாளுங்கன்னே தெரியல.
மாமா அத்தை ஏன் கோவமா போறாங்க?
அது ஒன்றும் இல்லை சரண்யா, நாளைலேருந்து நீ சீக்கிரம் எழுஞ்சிக்க. அம்மா கொஞ்சம் கோவமாக இருக்கிறாங்க, அவங்க கோவம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க.
சரிங்க மாமா, நான் போய் அத்தைக்கு எதனா ஹெல்ப் பண்ணுறேன்.